ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இடியப்ப மாவு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு 3 ஸ்பூனு சீனி சேர்த்துக்கலாம். கூடவே துருவின தேங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றாவே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான். இப்போ இடியப்ப மாவு பிசைகிற மாதிரி சுடு தண்ணி எடுத்து நாம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல சூடாக இருக்கிறனால ஸ்பூனிட்டு நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுமே நாம் இந்த மாவை கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இடியப்ப மாவுக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் சின்ன சின்ன உருண்டையாக நாம் பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரியே உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டைகளாக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு இந்த கடாயில் 1 லிட்டர் பாலும் 1 கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லாவே கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா இந்த பாலில் நாம் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டதுமே நாம் கிளறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு தான் நாம் இந்த உருண்டையை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இந்த உருண்டை வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளார நல்லாவே வெந்துடும். ஏன்னா இந்த உருண்டை வந்துட்டு சின்ன சின்னதாக இருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த பாலுக்கு தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூனு சீனி சேர்த்துருக்கிறேன். இதில் போதும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நாம் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை வந்துட்டு. சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.